ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் pm கிசான் சம்மன் நிதி திட்டத்தோட இருபதாவது தவணை வந்தாச்சு. அதை பற்றின டீட்டெயிலாக வெளியிட்டிருக்காங்க. பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனாவின் கீழ் இருபதாவது தவணை பெறும் விவசாயிகளுக்கு நல்ல செய்தி ஒன்று வெளியாகியிருக்கிறது. பிஎம் கிசான் திட்டத்தின் இருபதாவது தவணை அளிக்கப்பட்டுள்ளது. இந்த முறையும் கோடிக்கணக்கான விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் ரெண்டாயிரம் செலுத்தப்படும். pm kisan yojana திட்டத்தின் பத்தொன்பதாவது தவணை கடந்த பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் விவசாயிகளின் கணக்குகளில் செலுத்தப்பட்டது. இந்த திட்டத்தின்படி நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை தவணை தொகை செலுத்தப்படும். எனவே இருபதாவது தவணை ஜூன் இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூன்றாம் அல்லது நான்காம் வாரத்திலேயே வர வரவு வைக்கப்படும் என அறிவித்திருந்தது. இந்நிலையில் இதற்கான பணிகளையும் தொடங்கியுள்ளன. இகேஒய்சி முடித்தவர்கள், பயனாளிகள் பட்டியலில் உள்ளவர்களை, சரியான வங்கி விவரங்களை கொடுத்திருப்பவர்கள் மற்றும் விவசாய பதிவேட்டில் பெயர் உள்ளவர்கள் ஆகிய விவசாயிகளின் கணக்குகளில் மட்டுமே அரசாங்கம் ரெண்டாயிரம் ரூபாய் செலுத்தும். இந்த தகவல்களில் ஏதேனும் குறைபாடு இருந்தால் பிஎம் கிசானின் அடுத்த தவணை கிடைக்காமல் கூட போகலாம். ஸோ இந்நிலையில் இந்த மாத இறுதியில் அனைவருக்கும் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது.